அங்கீகாரம், கட்சியுடைய சின்னம் நிரந்தரம் என்கின்ற வகையில் பாராட்டு விழா கூட்டமும் கட்சியினுடைய அங்கீகார மகிழ்ச்சி விழா கூட்டமும் நடத்துவது என்றும், அதைத் தொடர்ந்து வருகின்ற பதினாலாம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. அதோடு சேர்த்து இன்றைய தினம் நமது எழுச்சி தமிழர் அவர்கள் வருகின்ற எட்டாம் தேதி வக்பு வாரிய தடுப்புச் சட்டத்திற்கு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் இணைக்கின்ற வகையில் இங்கு நடைபெறுகின்ற ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் ஏற்பட்டது. நான் பல கூட்டங்களில் பல முறை தெளிவாகவே சொல்லி வந்திருக்கிறேன். நமக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதை ஒருவருக்கொருவர் புரிந்து தெரிந்து தெளிந்து உணர்த்தி செயல்பட வேண்டும் என்று. இன்றைய தினம் நம்முடைய மாவட்ட செயலாளர், மேற்கு மாவட்ட செயலாளர் கருவெள்ளிநெஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், வாட்ஸ்அப் தளத்தில் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் என்னை வம்பிழுத்து பேசுகிறார்கள் என்று. இது அவரை மாத்திரமல்ல, பல பேரையும் இரவு நேரங்களில் வாட்ஸ்அப் தளங்களில் பயன்படுத்துபவர்கள் செய்திகளை ஒருவருக்கொருவர் முரண்பாடாக வருவது மிகப்பெரிய கட்சிக்கு இழுக்கை ஏற்படுத்தும் என்பது நான் பலமுறை பலருக்கும் சொல்லியிருக்கிறேன். அதே போல் நம்முடைய மலை தேவேந்திரன் அவர்களும் நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். அவருடைய தொகுதிக்கு, அவருடைய பகுதிக்கு என்ன தேவையோ அந்த முரண்பாடுகளை களைந்து கொண்டார்கள். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் மோதல்கள் சற்று கடுமையாக இருந்ததை தவிர இனி இது போன்ற மோதல்கள் ஏற்படக்கூடாது. நாம் வந்திருப்பது கட்சியினுடைய வளர்ச்சிக்கே தவிர உங்கள் வீட்டினுடைய நிகழ்ச்சிக்கு அல்ல, என்னுடைய வீட்டுக்கு நிகழ்ச்சிக்கு அல்ல. அது என்னுடைய பிரியம், உங்களுடைய பிரியம். ஆனால் நடைபெற இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும், அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளாக இருந்தாலும், கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சியினுடைய அங்கீகார நிகழ்வாக இருந்தாலும், கட்சியினுடைய ஏனைய நிகழ்ச்சிகளை தலைமை அறிவிப்பதாக இருந்தாலும் நாம் முறையாக, தரமாக, உயர்வாக செய்ய வேண்டும். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை குறிவைத்து பாரதிய ஜனதா எந்த அளவிற்கு நம்மை தாக்குகிறார்கள், தாக்க முயற்சிக்கிறார் முயற்சிக்கிறார்கள் என்பதை கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவாக பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அவர்கள் குறுக்கிட்டு வருகின்ற பொழுதெல்லாம் நாம் எப்படி அவர்களை விரட்டி அடித்திருக்கிறோம் ஒன்றிணைந்து என்பதையும் பார்க்க வேண்டும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக நாம் ஊர்வலமாக சென்றது தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டது.
கொஞ்சம் சேர்ந்தாப்புல வாங்க,
அந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் அந்த செய்தி பரவலாக்கப்பட்டது.
கொஞ்சம் சேர்ந்தாப்புல வாங்க, கிட்ட வாங்க.
ஆனால் பிஜேபியினர் அடிக்கடி வந்து நமக்கு தொந்தரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். வம்பிழுக்க வேண்டும் என்ற உணர்வோடவே இருக்க அழைத்து வர வேண்டும். அதற்கான முயற்சியை சில நபர்களை வைத்து புதுக்கோட்டை நகர் பகுதியில் நான் என்னுடைய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களை அழைத்து வருவதற்கான முயற்சியிலும் ஈடுபடுகின்றேன். அதற்கான ஒத்துழைப்பையும் நீங்கள் தாருங்கள். அதேபோல் பதினாலாம் தேதி நடைபெறுகின்ற கண்டன தலைவருடைய எல் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழா ஊர்வலத்தை மிக சிறப்பாக நடத்துவோம். அதில் வன்முறை வருவதற்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு முறையும் வருகிறது, மேகம் மூட்டங்களைப் போல். ஆனால் நாம் அதை களைந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் அதற்கான எச்சரிக்கை உணர்வோடு வர வேண்டும். நாம் பெருந்திரளாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய சமூகத்திற்கு, நம்முடைய இனத்திற்கு, நம்முடைய சமுதாயத்திற்கு, அனைத்து தரப்பு சமுதாயத்திற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே ஏற்றித்தந்த அந்த வல்லமை படைத்த அந்த வல்லவனுக்கு நாம் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக கூட வேண்டும். புதுக்கோட்டையில் மற்ற கட்சியினர் எடுக்கின்ற ஊர்வலமாக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற மரியாதையாக இருந்தாலும் அதைவிட விஞ்சி நிற்க வேண்டும் விடுதலை சிறுத்தைகளுடைய அணி என்பதை மிக தெளிவாக சொல்கின்றேன். இதில் ஒன்றிய செயலாளர்கள் நமக்கு மாத்திரமல்லாமல் பக்கத்தில் இருக்கின்ற ஒன்றிய செயலாளர்களுக்கும் அறிவிப்பு செய்து, ஒருவர் சொல்லவில்லை, மாவட்ட செயலாளர் சொல்லவில்லை, தொகுதி செயலாளர் சொல்லவில்லை, கலந்து கொள்ளவில்லை என்று எடுக்க வேண்டாம். உங்கள் வீட்டு நிகழ்ச்சியாக ஒவ்வொருவரும் முயற்சி எடுத்து இதற்கான பெரும் முயற்சியோடு வர வேண்டும். ஏறக்குறைய ஆயிரம் பேருக்கு குறையாமல் புதுக்கோட்டை நகரத்தில் ஊர்வலத்தை நடத்தி காட்டினால் வருகின்ற தேர்தல்களிலும் வருகின்ற அரசியல் பணிகளிலும் நம்முடைய கருத்துக்கள், நம்முடைய செயல்கள் எதிர்க்கட்சிகளால் ஏற்கப்படும். விழி விதித்து பார்ப்பார்கள். அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள், ஈடுபடுங்கள் என்று வருகை வருகை தந்திருக்கிற மண்டல செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.